ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் தோலை வச்சு சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல பீர்க்கங்காயை நல்லா கழுவிட்டு தோலை சீவி எடுத்துக்கோங்க. பீர்க்கங்காய் தோலில் வந்து நிறைய நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் வந்து நிறையவே இருக்குது. ஸோ ஜீரண சக்திக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து நான் தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கேன், அதனால் புளி வந்து நான் கம்மியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி புளியும் தக்காளியும் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றினோடனே அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து சீரகமும் வரமிளகாவும் சேர்த்து அதையும் வறுத்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கூட சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இது கூட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நீங்கள் அதிகமாக எடுத்திங்கன்னா புளி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை நாங்கள் தக்காளி கம்மியாக தான் எடுத்திருக்கேன் அப்படின்னா புளி ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சீவி வச்சுருந்த பீக்கங்காய் தோலை சேர்த்துக்கலாம். இதில் பீக்கங்காய் தோலே நார் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நார் மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது பச்சை கலர்லேருந்து ஒரு மாதிரி லைட் பச்சை கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு. இன்னுமே கொஞ்ச நேரம் வதங்கணும்.
நல்லா தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கின வேட்டி இப்போ பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இது நல்லா வதங்கலை அப்படின்னா வந்து பச்சை வாசனை அடிக்கும். அது வந்து சட்னி அவ்வளோக்கா நல்லா இருக்காது. இப்போ நான் கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். புளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தனியாக வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வரமிளகாய் இதெல்லாம் இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஆற வச்சுருந்த அந்த பீர்க்கங்காய் கலவையெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தாளிச்சாச்சு. இப்போ பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நான் பீர்க்கங்காய் பொரியல், பீர்க்கங்காய் சட்னி ரெண்டுமே ரெடி பண்ணிட்டேன். பீர்க்கங்காய் பொரியலுக்கு வந்து நான் இன்றைக்கி வேர்க்கடலையை அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து பீர்க்கங்காய் பொரியலில் வந்து பருப்பு பொடி சேர்த்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து தேங்காய் சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொடிகளையும் நம்ம சேர்த்து பயன்படுத்தலாம்.